வணக்கம். புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் பணிவான வணக்கங்கள். நான் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா வாண்டாக்கோட்டை வட்டம் மணியம்பலம் கிராமத்தில் ஒரு சிறு விவசாயி என்கிற அடிப்படையில் பேசுகிறேன். எங்கள் ஊரில் அடிப்படை வசதிகள் மிகவும் குறைவாக உள்ளது. தற்போது ஒரு 6 கோடி ரூபாயில் ஒரு பாலம் அமைத்திருந்தார்கள். அந்த பால வசதி இருந்தும் எங்களுக்கு குழந்தைகள் பள்ளிக்கூடம் செல்ல முடியாமலும் கர்ப்பிணி பெண்கள் ஹாஸ்பிட்டலுக்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையும் இருந்து வருகிறது. ஆகவே தாங்கள் உடனடியாக எங்களுக்கு இந்த இதை சரி செய்து தருமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். பாலத்தில் வந்து 6 கோடி ரூபாய் செலவு பண்ணி கட்டிய பாலத்தில் மேலே விரிசல் ஏற்பட்டிருக்கிறது. அதையும் கொஞ்சம் சரி செய்து கொடுக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அதிகமாக இல்லை. ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வருது. அதுவும் சின்னக்கெல்லாம் வரவே இல்லை. அது மாதிரி குடிநீர் தட்டுப்பாடு எந்த நேரமும் இருக்குமாறு எங்களை கொஞ்சம் பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்குமா.
நீங்கள் சொல்கிற கருத்தெல்லாம் உண்மைங்களா?
ஆமாம், உண்மை. இன்றைக்கெல்லாம் தண்ணியே வரலங்க சார். குடி தண்ணியே வரல, காலையிலேருந்தே வரல. ஏற்றினா இன்னும் கொஞ்சம் நீர்பிடிப்பு நல்லாயிருக்கும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் நம்ம குளம் வந்து 2வது குளம் வல்லநாடு கண்மாய். அதை வந்து கொஞ்சம் சரி பண்ணி கொஞ்சம் ஆக்கிரமிப்பெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி கரைகளை கொஞ்சம் பலப்படுத்தினா இன்னமும் நல்லாயிருக்கும்.
அந்த வல்லநாட்டு கம்மாயினால் பாசன வசதி பெறும் கிராமங்கள் என்னென்ன கிராமங்கள்?
9.5 கிராமம் இருக்குது.
என்னென்ன?
மணியம்பலம், திருவிடையார்பட்டி, கிங்கினிப்பட்டி, களங்குடி, கூடலூர், வல்லத்திராக்கோட்டை, வாண்டாக்கோட்டை, பூவரசகுடி, ஓட்டாங்கரைச்சிப்பட்டி.
என்னென்ன உங்களுக்கு அதில் என்ன செய்யணுங்கிறீங்க?
அதில் வந்து எங்களுக்கு என்னென்னாக்கா பாசன வாய்க்கால்கள்லாம் வந்து பராமரிப்பு இல்லாமல் கிடக்கு. உள்ளே வந்து வயலுக்குள்ள உள்ள வாய்க்கால்கள் வந்து எந்த வித பராமரிப்பும் இல்லாமல் ஆள்கள் நடக்கக்கூட முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலையில் ஆகாயத்தாமரை மண்டி போய் கிடக்கு. அதனால் அந்த வாய்க்கால்களை வந்து கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்து இது பண்ணி பாசனத்துக்கு தேவையான தண்ணி வசதி போகிற மாதிரி தண்ணிகளை சேமிக்கிற மாதிரி பண்ணாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப பிள்ளைங்கள்லாம் வந்து வாண்டாக்கோட்டை போய் போகிற மாதிரி இருக்குது, இல்லைன்னா வன்னியம்பட்டி போய் போகிற மாதிரி இருக்குது. பாலம் இருந்து எங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் இருக்குது. அதனால் அடிப்படை கோரிக்கை எங்களுக்கு மெயினாக வந்து பாலம் வேணும்.